வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் துணை நின்று டாக்டர் அழக ராமானுஜம் ஐயா அருளிய வேதாத்திரிய சிந்தனை. ஆன்மீகவாதி. ஒரு ஆன்மீகவாதி என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், மற்ற உயிர்கள் துன்புறும் போது அந்த துன்பத்தால் உந்தப்பட்டு என் கண்களில் நீர் வழிந்தால், இறைநீதி தவறாது வாழும் எந்த உயிரும் மகிழ்ச்சி உறும்போது நானும் மகிழ்ச்சி உற்றால் நான் ஒரு மிக சிறந்த ஆன்மீகவாதி. ஆன்மீகவாதியாக அமைவதற்கு தேவை ஆத்திகமோ நாத்திகமோ அல்ல. பிற உயிர்களின் உணர்வோடு என் உணர்வை இணைத்து கொள்கிற பக்குவம்தான் வேண்டும். சிலைகளை கடந்து வெறும் சடங்கு சம்பிரதாயங்களை சாடியதால் வள்ளலாரை நாத்திகர் என்றும் அருட்பாவை மருட்பா என்றும் சொல்லியவர்களும் உண்டு. அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் என தெய்வத்தை அடையாளம் காட்டியதால் அவரை ஆத்திகர் என்போரும் உண்டு. அவர் ஆத்திகரா நாத்திகரா என்பது முக்கியமல்ல. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் நான் வாடினேன். மழையின்மையாலும் வெயில் வெம்மையாலும் நெல்லும் புல்லுமாகிய பயிர்கள் வாடி உலர்வது காண வள்ளலார் உள்ளம் வருந்திய இயல்பை வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் எனவும், பசி தீ வெதுப்புவதால் வீடுதோறும் சென்று இரந்தும் பெற்றது நிரம்பாமையால் வருந்தும் வறியவர்களை பசியினால் இளைத்து வீடுதோறு இரந்தும் பசியறாது அயர்ந்த வெற்றவர் எனவும் உரைக்கின்றார் வள்ளலார். அந்த ஜீவகாருண்ய இணைப்பில்தான் அவர் உயிர் தெழுகிறார், சாகா வரம் பெறுகிறார், சந்ததிகளை சரி செய்கிறார். இந்த ஜீவகாருண்ய இணைப்பைத்தான் ஜீவ பிரம்ம ஐக்கிய முக்தி என்கிறது வேதாந்தம். இதையே அறிவின் முழுமை என்கிறது வேதாத்திரியம். வள்ளலாரிடம் நாம் காணும் ஜீவகாருண்யத்தை வேதாத்திரி மகரிஷியிடமும் நாம் காண்கிறோம். அனைத்தாற்றல் சுத்தவெளி அனைத்தியக்க ஆற்றல் ஆதிபரம் பொருளை உணர் அறிவு பெற்ற மாந்தர் வினைப்பயனாய் பல பலவாம் துன்பங்களில் ஆழ்ந்து வெறுப்படைந்து மனம் நொந்து வருந்துவதை நோக்கி நினைந்துள்ளம் நைந்துருகி நின்றபோது என்னில் நிறை இயற்கை ஐந்தொழுக்க நெறி வாழ்வை தெளிவாய் எனைத் தேர்ந்து என்னுளத்தே இனிதே உணர்த்தியதை என் நாட்டு மக்களுக்கும் ஏற்றதென்றே உணர்ந்தேன். பிறர் துயரம் கண்டு நமது உள்ளம் நைந்து உருகுகிற போது நாம் ஆன்மீகவாதி ஆகிறோம். நீங்கள் ஆத்திகரா நாத்திகரா என்பதல்ல முக்கியம். நீங்கள் ஒரு ஆன்மீகவாதியா என்பதுதான் முக்கியம். ஒவ்வொரு மனிதரையும் ஆன்மீகவாதியாக மாற்றுவதற்கு மகரிஷி தந்த முதல் படிதான் அவரது இரண்டொழுக்க பண்பாடு.
கடனும் சேமிப்பும் கைகுலுக்க முடியாது. கடன் இருந்தால் சேமிப்பில்லை, சேமிப்பு இல்லை கடன் இல்லை. அதுபோல ஒரு சிலரை துன்புறுத்துவதும் சிலரின் துயர் துடைப்பும் வேறுபட்ட குணங்களாகும். ஒன்று இருந்தால் இன்னொன்று இருக்க முடியாது. பிந்தையது வளர முந்தையதை நிறுத்த வேண்டும். ஆகவே ஓர் ஆன்மீகவாதிக்கு மகரிஷி தருகிற சங்கல்பம், நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன். துன்பப்படும் உயிர்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். பூமியில் வந்த அனைத்து மகான்களும் மனிதர்களை ஆன்மீகவாதிகளாக மாற்றத்தான் வந்தார்கள். மாறாத மனிதர்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கிறார்கள். மகான்கள் தோற்று போனார்களா? இல்லவே இல்லை. மனிதர்கள்தான் தோற்று போனார்கள். துடுப்புகள் தோற்பதில்லை. துடுப்பு இருந்தும் பயன்படுத்தாத மனிதர்கள்தான் தோற்று போகிறார்கள். கைகாட்டிகள் தோற்பதில்லை. கைகாட்டிகள் சுட்டி காட்டும் பாதையை பார்த்த பின்பும் தவறான பாதையில் செல்லும் மனிதர்கள்தான் தோற்று போகிறார்கள். கலங்கரை விளக்குகள் தோற்பதில்லை. விளக்குகள் இருந்தும் விளக்குகளை நோக்கி செல்லாமல் அதிலிருந்து விலகிச் செல்லும் மனிதர்கள்தான் தோற்று போகிறார்கள். காலம் காலமாக வந்த மகான்கள் கலங்கரை விளக்குகள், மனிதகுல துடுப்புகள், என்றும் மாறாத கைகாட்டிகள். மனிதர்கள்தான் மாற வேண்டும். தத்துவமும் நிர்வாகமும் ஒரு கையில் இருப்பது தண்ணீரும் நெருப்பும் இணைவது போல. தண்ணீர் அதிகமாக இருந்தால் அங்கே நெருப்பு இருக்காது. நெருப்பு அதிகமாக இருந்தால் அங்கே தண்ணீர் இருக்காது. ஒன்று உச்சம் அடையும் போது மற்றொன்று உச்சம் அடையாது. அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வமுயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், தெருட்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வமதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். வாழ்க வளமுடன்.